இஸ்ரேலை ஆதரித்த தென்னாப்பிரிக்க கிரிக்கெட் கேப்டன் நீக்கம், போராட்டங்களை தவிர்க்க நடவடிக்கை. பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான தென்னாப்பிரிக்க கிரிக்கெட் அணியின் கேப்டன் பதவியில் இருந்து டேவிட் டீகர் நீக்கப்பட்டுள்ளார். இவர் யூத மதத்தைச் சேர்ந்தவர் என்பதோடு அண்மையில் இஸ்ரேலின் இராணுவ நடவடிக்கைகளை ஆதரித்தும் பேசியிருந்தார். இதனால் கேப்டன் பதவியில் இருந்து இவரை நீக்குவதாக தென்னாப்பிரிக்கா கிரிக்கெட் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இனவெறிக்கு எதிரான நாடான தென்னாப்பிரிக்காவில் இஸ்ரேலுக்கு எதிரான கடும் மனநிலை நிலவுகிறது. மேலும் அந்நாட்டு அரசு இஸ்ரேலுக்கு எதிராக சர்வதேச நீதிமன்றத்திலும் போர்க்குற்ற வழக்கு தொடர்ந்து அதனை நடத்தி வருகிறது. தென்னாப்பிரிக்க மக்களை பொறுத்தவரை ஒரு காலத்தில் தாங்கள் அனுபவித்த நிறவரியை தற்போது காசா மக்கள் அனுபவித்து வருவதாக கருதுகின்றனர். இதனால் தென்னாப்பிரிக்காவில் வசிக்கும் சுமார் ஐம்பதாயிரம் யூதர்கள் விரைவில் அங்கிருந்து வெளியேறுவது பற்றி சிந்தித்து வருவதாக டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் ஊடகம் குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் அண்மையில் தென்னாப்பிரிக்காவின் பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான கிரிக்கெட் அணியின் கேப்டன் டேவிட் டீகர் என்பவர் இஸ்ரேல் இராணுவத்தின் செயல்பாடுகளை ஆதரித்து பேசியதாக கூறப்படுகிறது. இதற்கு கடும் எதிர்ப்புகள் எழுந்துள்ளன. எனவே அவர் கேப்டன் பதவியில் நீடித்தால் அவருக்கு எதிராக போட்டிகள் நடைபெறும் போது போராட்டங்கள் வெடிக்க வாய்ப்புள்ளதாக கூறி தென்னாப்பிரிக்க அரசு அவரை கேப்டன் பதவியிலிருந்து நீக்கியுள்ளது. தொடர்ந்து சாதாரண வீரராக அவர் அணியில் இடம்பெறுவார் என கூறியுள்ளது. தற்போது உலக சாம்பியன்ஷிப் போட்டி தொடங்கியுள்ள நிலையில் டேவிட் டீகர் தனது கேப்டன் பதவியை இழந்துள்ளார்.